வந்து ஒரு டர்ஃப் கோர்ட் வரலாம், நிறைய கேட்டு போயிருக்கோம் பகுதிக்குள்ள. சரி.
விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு, தமிழ்நாடு நகர்ப்புற உள்கட்டமைப்பு மற்றும் மின்சேவை கழகம், சென்னை மூலம் எம்பிசிஎல் நிறுவனத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டது. விரிவான மதிப்பாய்வு செய்யப்பட்ட பின்னர்.
தான் குடிநீர் பாதாள சாக்கடை கண்டித்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க நாலு அஞ்சு. அதை வந்து தீர்மானத்தை ந- தள்ளி வைக்கப்படும். ஏற்கனவே நாங்கள் வந்து அஹ், தீர்வு அரசு வந்து தீர்வை மக்களோட தீர்வு அது வந்து அதிகமாக இருக்குதுன்னு பல மாநகராட்சியில், கோயம்புத்தூரில், திருப்பூர்ல எங்கள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் ந- நடத்திக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றும்படி நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் மூன்று நகரம் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். மூன்று நாளைக்கு முன்பு மீட்டிங்கில் கலந்து கொள்வதற்கு அஜெண்டா வரப்பெற்றது. அதில் தீர்மான எண் நாலு ஐந்து ஐந்து ஆங்கிலத்தில் அச்சடித்து கொடுத்தார்கள். அந்த ஆங்கிலத்தில் வந்து எங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. நாங்கள் வந்து பெரிய படிப்பு ஒன்றும் படிக்கலை, ஐ ஐஏஎஸ் படிப்பு ஒன்றும் படிக்கலை, சாதாரண ஆரம்ப கல்வி தான். அதை படித்து பார்க்கும்போது அவங்க சதுரடிக்கு இவ்வளவு வரி போடுவதாக கொண்டு வந்தாங்க. அந்த சதுரடி வந்து பொதுமக்களை பெரிதும் பாதிக்கும். அதனால நாங்கள் மாநகராட்சி மேயரையோ ஆணையரையோ கண்டிச்சோ இந்த இதை திரும்ப வேடம் செய்யல. அமைச்சர் நேரு வந்து இதை பரிசீலனை செய்யணும். இந்த தீர்மானத்தை வந்து ரத்து செய்யறதுக்கு அவர் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அவர் தான் அறிவிச்சிருக்காரு. இந்த தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு வந்ததாக சொல்லி மேயர் சொன்னாங்க. ஆனா அதுக்கு நாங்கள் விடப்பட மாட்டோம். ஏன்னா மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவாங்க. எனவே அதை கண்டித்து தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டி நாங்கள் காங்கிரஸ் உறுப்பினர் மூன்று பேர் வேண்டுகோள் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.